அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நான் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் கவிதா omkumar. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் வந்து பெண் ஜாதகம். இவங்களுடைய கேள்வி வந்து அதாவது ரொம்ப கடன் அதிகமாக இருக்குது. அவங்க ரொம்ப ஒரு பேசுகிறப்பே ஒரு வருத்தத்தோடு பேசினாங்க. ரொம்ப கடன் சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து எப்போ வந்து குறையும், தனியாக இவங்க ஒரு சிங்கிள் லேடியாக அதை வந்து மேனேஜ் பண்ணுறேன், எப்போ வந்து அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களோட கேள்வியாக இருந்தது. அவங்க என்கிட்ட சொல்கிறப்பயே அவங்களுடைய வழி எனக்கு புரிஞ்சது. சரி, அவங்களுக்கான ஒரு தீர்வு என்ன அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு நான் செய்த ஆய்வை தான் இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கிறோம். ஓகே, இப்போ இவங்களுக்கு வந்து ஜென்ம லக்னம்ங்கிறது இவங்களுக்கு வந்து மீன லக்னம் போயின்னு இருக்கு, சரிங்களா? அதாவது மீன லக்னம். இப்போ ஏஎல்பி போயிட்டு இருக்கிறது இவங்களுக்கு கடகம் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஏஎல்பி எப்பயுமே நம்ம ஏஎல்பி முறையில பார்க்குறப்போ ஏஎல்பி அதற்கான அதிபதி அது யாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ சந்திரன். அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இந்த ஏஎல்பியில இருந்து நாலாம் இடத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய நட்சத்திர புள்ளி செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ அது வந்து பூசம் மூணு. அப்போ அந்த சனி எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இங்க நல்லா பார்த்தீங்கன்னா இமீடியட்டா புரிய வரும். இப்போ ஏஎல்பியில இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ பூசம் மூணு சனி பகவான் ஆறில். எடுத்த உடனே இந்த ஜாதகம் அவங்க சொல்லாட்டினாலும் நம்ம பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிருக்கும் இது கடன் இல்லாட்டினா நோய், எதிரி, வம்பு, வழக்கு, இதை சந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சது. சரி, இப்போ இவங்களுடைய கேள்வி வந்து இந்த கடன் இது வந்து ரொம்ப தீராத கடனாக இருக்கு, போயிட்டு இருக்கு, அதாவது கடன் வந்து எப்படி அடைக்க முடியுமா அப்படிங்கிறது இவங்க கேள்வியா இருந்தது. இப்போ பூசம் மூணு போகுது உங்களுக்கு. அதே போல வருமானம் பெருகினாதான் வந்து எப்பயுமே கடனை வந்து அடைக்க முடியும். இது வந்து ஈக்குவேஷன் மாதிரி உங்க எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். சரி, அப்ப அந்த வருமானம் அப்படிங்கிறது இவங்க ஒரு சிறு தொழில் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வருமானம் வந்து பெருகணும், அது பெருகினாதான் கடன் வந்து அடையும். இப்ப அந்த வருமானம்ன்றச்சே இந்த ரெண்டாம் வீடு, இதற்கான அதிபதி வந்து சூரிய பகவான். இப்ப அந்த சூரிய பகவான் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ இந்த ஏஎல்பிக்கு பத்துல இருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு கடன் வருமானம் சம்பந்தமான அழுத்தங்கள் பத்தலை அப்படிங்கிற நிலைமை வந்து இவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரிய வருது. பட் இப்போ வந்து மேஜரா ரொம்ப இவங்க மைண்டு ஃபுல்லா ஆக்குபை ஆயிருக்கிறது அந்த கடன் சம்பந்தமான விஷயங்கள் தான். ஏன்னா அந்த நட்சத்திர புள்ளியே இங்க இருக்கிறதுனால, ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால. இப்போ வந்து இந்த நட்சத்திர புள்ளி பூசம் மூணு பூசம் நாலு இது முடியற வரைக்கும், பூசம் மூணு பூசம் நாலு வரைக்கும் இவங்களுக்கு வந்து இந்த கடன் சம்பந்தமான விஷயம் இருக்கத்தான் செய்யும். இப்போ இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் அதை ஒட்டி இந்த நட்சத்திர புள்ளி முடியுது.
அப்போ வந்து இந்த அதாவது பூசம் நாலு கூட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பாக்குறப்போ ஆயில்யம் வருது. அப்ப இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் சுச்சுவேஷன் சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தப்போ இந்த ஆயில்யம், அந்த புதன், ஆயில்யம்னா புதன், அப்ப அந்த புதன் வந்து எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ ஏஎல்பிக்கு பத்துல இருக்கிறாரு. ஒரு அழுத்தம், வேலை சம்பந்தமான அழுத்தம் இருக்கும். ஆனா இப்ப வந்து கடனே மைண்ட்ஃபுல்லா ஆக்குபை பண்ணி அதையே திங்க் பண்ணி அதனால ரொம்ப ஒரு நொந்து போயிருக்கிற நிலை மாறி ஒர்க்கு, அது ஒரு சுபமா விஷயமா கூட எடுத்துக்கலாம். ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், வேலை அதிகம். ஏன்னா இவங்க ஓனா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு அந்த வேலை சம்பந்தமான விஷயங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை வேலை வந்து வேலை சம்பந்தமான அழுத்தங்கள் தான் அப்போ பிரதானமா இருக்கும் கடனை விட. அப்போ அந்த சந்தர்ப்பத்தை பார்க்குறப்போ இப்போ இதை கம்பேர் பண்றச்சே அந்த சமயத்துல இவங்களுக்கு அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் குறையுது அப்படின்னு ஒரு கருத்தை எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இவங்களுடைய அந்த நடப்பு தசா புக்தி, குரு தசையில மன்னிக்கணும், சனி தசையில குரு புக்தி. இப்ப அங்கே தசா புக்தி வயசும் பாக்குறப்ப அது ஏஎல்பிக்கு பார்த்தோம்னா சனி தசை பாருங்க, ஆறாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு இந்த சனி பகவான். சரிங்களா? சனி பகவான் வந்து ஆறாம் வீட்டுல இருக்கிறாரு, அங்கிருந்து தசை நடத்துறாருங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அதனால அந்த தசா புக்தி முடியிற காலகட்டமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த சமயத்துல குரு புக்தி, குரு வந்து பதினொன்னுல இருக்கிறாரு. இவங்க மகிழ்ச்சிக்காக கடனா இருக்கும் அந்த கடன், இவங்களுடைய சந்தோஷத்திற்காக, இவங்களோட மூத்த சகோதரருக்காக அந்த கடன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆஹ் அதற்காக கொஞ்சம் ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக இது வாங்கினா தப்பு இல்லையா அப்படி சொல்லி வாங்கி வாங்கி அது பெருங்கடனா மாறி இருக்கும் இவங்களுக்கு. ஸோ அதனால அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்டுக்கு அப்புறம் இந்த தசாபுக்தி மாறுது. இது போல நமக்கு மெயினா நட்சத்திர புள்ளிகளும் மாற்றம் வருது. இந்த சந்தர்ப்பத்துல இவங்களுக்கு அந்த கடன் சுமை குறையும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இப்போ பிரசண்டா இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே வழி, இப்போ வந்து ஒரே விஷயம் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வருமானத்தை சேர்த்து வச்சு கொஞ்சம் வந்து இருக்கக்கூடிய கடன்களை மென்மெதுவா அடைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சில நிவர்த்திகள், எளிய முறை நிவர்த்திகளும் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அந்த இரண்டு வருட காலகட்டம் கடன் இருக்கதான் செய்யும் அப்படிங்கிறத ஏத்துக்கணும் ஃபர்ஸ்ட். அதை அடைக்கிறதுக்கான வழிமுறைகள் வேற யார்ட்டையும் வாங்கி ஒரு கொஞ்சம் அடைச்சிக்க முடியுமா, அந்த மாதிரி வழிமுறைகளை கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க அடைச்சிட முடியும் ஈஸியா அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இங்க இந்த ஜோதிடம்ங்கிறது இங்க ஒரு மேஜிக் பண்ற வேலை கிடையாது. இது வந்து என்னன்னா எந்த காலகட்டம் வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டோம்னா அது வரைக்கும் நம்ம வந்து ஏதாவது சில பேர் ரொம்ப அவசர முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, ஐயோ அவ்வளவுதான் இனிமே லைஃப் அப்படின்னு எடுக்கிறாங்களே, அது மாதிரிலாம் இல்லாத இதுக்கப்புறம் ஒரு நல்ல காலம் வரும் அப்படிங்கிறத நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் ஜோதிடர்கள் இருக்கிறோம். ஜோதிட சாஸ்திரமும் அதையே தான் சொல்லுது. ஸோ இது போல நம்ம வந்து ஜோதிடத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக இந்த காலகட்டத்துல நமக்கு ஒரு விடிவு காலம் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிய தெள்ளி தெல்ல தெளிவுற நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஏஎல்பி முறை எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் திரு மூர்த்தி ஐயா, பொதுவுடைய மூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி. எனது மற்ற ஆசிரியர்கள் சத்யநாராயணன் ஐயா, மற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த முறை ரொம்ப வந்து சிம்பிளா ரொம்ப அழகா நம்ம பலன் எடுக்க வகையில ரொம்ப உபயோகமா இருக்கும். எல்லாருமே ஏஎல்பி முறை வந்து கத்துக்கணும். அப்பதான் லைஃபோடைய பாடம் வந்து எல்லாருக்குமே தெரிய வரும். லைஃப் நமக்கு என்ன சொல்ல வருது, அடுத்து நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது சிம்பிளா எல்லாருமே தெரிஞ்சுக்க முடியும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. ஜோதிடம் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல வரக்கூடிய நம்பர்ல contact பண்ணுங்க. நல்ல முறையில ஜாதகங்கள் பார்த்து சொல்லப்படும். மிக்க நன்றி. எல்லாருக்குமே நன்றி. வாழ்க வளமுடன்.